அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போவது ஆல்பா தியானம், அதாவது ஆழ்நிலை தியானம். முதலில் ஆழ்நிலை தியானம் என்பது நமது மனதினை ஒரு விதமான மயக்க நிலையை அடைய செய்து அதன் மூலமாக நம்முடைய சப்கான்சியஸ் மைண்ட், அதாவது ஆழ்நிலை கொண்டு போய் அங்கு ஒருவித சிம்பிள்ஸ்களை பதிய செய்து அதன் மூலம் நாம் ஆசைப்படுவற்றை அடைவதற்காகவே பயன்படுத்துவதுதான் இந்த ஆழ்நிலை தியானம் எனப்படும். இதற்கு நமக்கு எப்படி நமக்கு பயன்படுகிறது என்பதை பார்த்தோமானால், நமது வெளிமனம், நடுமனம், ஆழ்மனம் என்று மூன்று மனங்கள் உள்ளது. வெளிமனம் என்பது நாம் கண்களால் பார்ப்பது, அது எதையுமே சந்தேகத்துடன் பார்ப்பதாகும். நடுமனம் என்பது அதில் பார்ப்பதை எது உண்மை என்பது என்று அது நினைக்கிறதோ அதை நடுமனம் ஏற்கும். ஆழ்மனம் என்பது வெளிமனம், நடுமனம் உண்மை என்று எதை கூறினாலும் அதை அப்படியே உண்மை என்று ஏற்றுக்கொள்வது நமது ஆழ்மனமாகும். நாம் பார்க்கும் அனைத்தையுமே இந்த ஆழ்மனதிற்கு நாம் எடுத்து செல்வது கிடையாது. அப்படி நாம் இந்த ஆழ்மனதினை ஒரு விஷயத்தை உண்மை என்று நம்ப வைத்தால் அந்த விஷயம் நூறு சதவீதம் நமது ஆழ்மனம் உண்மை என்று நம்பினால் நூறு சதவீதம் அப்படியே நடக்கவும் ஆரம்பிக்கும். இதுதான் நமது ஆழ்மனதின் சக்தி. நாம் எதை நினைக்கிறோமோ, எதை உண்மை என்று நம்புகிறோமோ நாம் அதுவாகவே மாறுகிறோம். நமக்குள் மிகப்பெரிய புதையல் ஒளிந்து கிடக்கின்றது. அந்த புதையலை நாம் ஆழ்மனம் என்று கூறுவோம். அந்த ஆழ்மனதை நாம் சரியாக பயன்படுத்தினால் நமது வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்தையும் நம்மால் எடுக்க முடியும். அந்த புதையிலிருந்து ஆழ்மனம் ஒரு மிகப்பெரிய அற்புத சக்தியை கொண்டதாகும். அவற்றை மனநல மருத்துவர்கள் முதல் கொண்டு பயன்படுத்தி வருகிறார்கள். நமது உடலில் தோன்றிய அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஆழ்மனதினை நாம் நினைப்பதை வெகு சுலபமாக கொண்டு செல்வதற்காக பயன்படும் தியானங்களில் ஒன்றுதான் இந்த ஆல்பா மெடிடேஷன் எனப்படும். இதன் மூலமாக யார் ஒருவர் இந்த ஆல்பா மெடிடேஷனை தினமும் பயிற்சி பெற்று வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் விரும்பும் விளைவுகள், அதாவது அவர்கள் என்ன வேண்டும் என்று நம்புகிறார்களோ அதுவாகவே அவர்கள் ஆவார்கள், அதுவாகவே அவர்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போது உங்களுக்கு சொத்து வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆல்பா தியானத்தில் உங்களுடைய சிம்பலை பயன்படுத்தினால் உங்களுக்கு தேவையான சொத்து, நீங்க ஆசைப்பட்ட பணம், நீங்கள் செல்வந்தராக ஆக வேண்டும் என்று நினைத்திருந்தீர்களா அதற்கான உரிமைகள் அனைத்தையும் உங்களை தேடி அதுவாகவே தானாகவே உங்களிடம் வந்து சேரும். ஆழ்நிலை தியானம், அதாவது ஆல்பா தியானம். இந்த ஆல்பா தியானம் செய்வதாக இருந்தால் முதலில் உங்களுடைய தேவை என்ன என்பதை முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இந்த தியானத்தை முதலில் ஒரே ஒரு தேவைக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அந்த தேவை முழுமையாக நிறைவு பெற்றவுடன் அடுத்த தேவைகளை நீங்கள் மனதில் கொண்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் இறங்க வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று முயற்சிகள் செய்யக்கூடாது. அப்படி செய்தீர்கள் என்றால் அந்த முயற்சி எதுவும் வெற்றியை கொடுக்காது. முதலில் உங்களுக்கான தேவை எது என்று முதலில் தேர்ந்தெடுங்கள். இப்பொழுது நாம் நமது படிப்பிற்காக என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது ஒரு மாணவன் நன்றாக படிக்க வேண்டும், அவர் ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்று விரும்புகிறார். சோ அப்படிப்பட்ட ஒரு மாணவன் ஐஏஎஸ் மாநிலத்தில் முதல் மாணவராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்றால் அவர் அதை நோக்கி இந்த ஆழ்நிலை தியானத்தை பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது அவர் அதற்கென்று ஒரு சிம்பிளை தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சிம்பிள் எதுவாக வேண்டுமென்றால் இருக்கலாம். இப்பொழுது படிப்பு என்று கூறுவதனால் நாம் ஒரு புத்தகத்தை அதை நாம் நமது சிம்பிளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த புத்தகம் பார்ப்பதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை முதலில் முடிவு செய்ய வேண்டும். அந்த புத்தகம் பார்ப்பதற்கு எப்படி இருக்க வேண்டும்? ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டும் என்றால், அந்த புத்தகம் பார்ப்பதற்கு ஒரு வெள்ளை நிற அட்டையை கொண்டு உள்ள ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் தங்க நிறத்திலான எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அதில் நான் ஐஏஎஸ் தேர்வில் மாநிலத்தில் முதல் மாணவனாக வந்துள்ளேன் என்று எழுதியுள்ளது. அதில் ஒரு லோகோ உள்ளது. அந்த லோகோ சிகப்பு மற்றும் தங்கத்தில் பொன்னிறமாக ஜொலிக்கும் விதமாக அந்த லோகோ அமைந்துள்ளது. இது போன்ற ஒரு லோகோவை நீங்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அந்த சிம்பிள், நீங்கள் அந்த சிம்பிளை என்ன பண்ண வேண்டும் என்றால் முதலில் தயார் செய்து கொள்ள வேண்டும். அந்த சிம்பிள் நீங்கள் எப்பொழுது நினைத்தாலும் உங்களுடைய மனதில் தோன்றுவது மாநிலத்தில் முதல் மாணவனாக ஐஏஎஸ் தேர்வில் வருவதாகவும் அதை கண்டு அனைவரும் தம்மை வாழ்த்துவதாக மட்டுமே அந்த சிம்பிளை நினைக்கும் போது உங்கள் மனதில் தோன்ற வேண்டும். இப்போது அமைதியாக ரிலாக்ஸாக ஏதாவது ஒரு இடத்தில் உட்கார வேண்டும். அதற்கு நீங்கள் பத்மாசனத்தில் அமர வேண்டும், முதுகு நேராக இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு சட்டமும் கிடையாது. எவ்வளவு அமைதியாக உட்கார முடியுமோ அவ்வளவு அமைதியாக ஏதோ ஒரு கவுச் இல்லாட்டி ஒரு சேர்ல கூட நீங்க உட்கார்ந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சேர்ல உட்காந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு நல்லா உடம்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரிலாக்ஸா உட்காந்துக்கிட்டு முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கால் கட்ட விரல், உங்களோட கால் கட்ட விரல நீங்க பொறுமையா மைண்ட்ல நினைக்க ஆரம்பிக்கணும். உங்களோட கால் கட்ட விரல மட்டும்தான் உங்களுக்கு நினைக்க ஆரம்பிக்கணுமே தவிர வேற எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த கட்ட விரல ஒரு சின்ன லைட்டா ஒரு விதமான ஒரு உறுத்தல் இருக்கிறதா நீங்க நினைக்கணும். அந்த உறுத்தல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏற ஆரம்பிக்குது. அந்த உறுத்தல் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய கால் முழுசா முட்டி வரைக்கும் அந்த உறுத்தல் வருதுன்னா அந்த முட்டி வரைக்கும் உங்களுக்கு மரத்து போகுது. அந்த மரத்து போற தன்மை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு உங்களோட தொடை பகுதி, உங்களோட வயிற்று பகுதி வரைக்கும் அந்த மரத்து போற தன்மை வருது. அந்த மரத்து போற தன்மையினால அந்த இடமே அப்படியே ஒரு விதமான உறுத்தலா இருக்கிற மாதிரி நீங்க உணர்றீங்க. அந்த மரத்து போற தன்மை உங்களோட வயிற்று பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழும்பி உங்களோட கைகள், உங்களுடைய கழுத்து பகுதி, உங்களோட தலை, உங்க முடி வரைக்குமே ஃபுல்லா மரத்து போச்சு. இப்ப நீங்க ஒரு கட்டை மாதிரி இருக்கீங்க. ஒரு உறுத்தல் மட்டும் உங்களுக்கு ஃபுல்லா இருக்கு. இன்னும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு திரும்பி உங்களோட கவனத்தை உங்களோட கால் கட்டவரல் கொண்டு வாங்க. இப்ப அந்த உறுத்தல் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிக்குது. உங்களோட கால் கட்டவரல இருக்கிற உறுத்தல் மட்டும் அப்படியே குறைஞ்சிட்டே வருது. அந்த உறுத்தல் அப்படியே குறைய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மேல வருது.
உங்களோட முட்டி பகுதி, தொடைப்பகுதி, வயிற்று பகுதி, மார்பு பகுதி, கைகள், கழுத்து இப்படின்னு ஒவ்வொரு பகுதியாக அந்த உறுத்தல் குறைஞ்சு கொண்டே வந்துட்டு இருக்கு. அது அப்படியே உங்களோட தலைமுடி வரைக்கும் அந்த உறுத்தல் இப்ப ஃபுல்லா போய் இப்ப நீங்க வெறும் கட்டையா மட்டுமே இருக்கிறீங்க. உங்க மைண்டுக்குள்ள உங்களுக்கு நல்லா தெரியுது, வெறும் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற கவுச்சில் நீங்க இல்ல, ஒரு கட்டை தான் உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது என்ன பண்ண ஆரம்பிக்க போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கயிறு எடுத்து யாரோ உங்களோட கால் கட்டை விரல்ல இருந்து உச்சந்தலை முட்டி வரைக்கும் ரொம்ப டைட்டா கட்டி வைக்கிறாங்க அந்த கட்டைய. அந்த கட்டை கட்டுறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உடம்புல இருக்கிற அத்தனை ரத்த ஓட்டங்களுமே அப்படியே பிளாக் ஆகிறதா நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அதே கால் கட்டை விரல்ல இருந்து இந்த கயித்தை யாரோ அவுத்து விடுறாங்க. ஒவ்வொரு ரவுண்ட் அந்த கயிறு அவுக்க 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 என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கயிறு வெளிவர வெளிவர அந்த ரத்த ஓட்டம் அப்படியே கால்ல இருந்து ஜிவ்வுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல எழும்ப ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல உங்களுக்கு உங்களோட கால்ல இருந்து ஒரு விதமான கரண்ட் பாஸ் ஆகிறத உங்களால கண்டிப்பா உணர முடியும். அந்த கரண்ட் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா பாஸ் ஆக ஆரம்பிக்குது. அந்த கரண்ட் அப்படியே உடம்பு ஃபுல்லா மாறுது. அந்த கரண்ட் பாஸ் ஆகிறது தான் உங்களோட ரத்த ஓட்டம். உங்களோட கால் பாதத்துல இருந்து உச்சந்தலை வரைக்கும் அந்த ரத்த ஓட்டம் உங்களால நல்லா முடியும். இப்ப உங்களோட கால் பாதங்கள், உடல்கள் எல்லா பகுதியுமே அப்படியே சில்லுன்னு ஆயிட்டு வரதை உங்களால் நல்லா உணர முடிய ஆரம்பிக்கும். நீங்க அப்படியே அந்த சில்லுன்னு இருக்கிறத அப்படியே பாஞ்சிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களோட உடம்பு ரொம்பவும் ரிலாக்ஸா இருக்கிறதா நீங்க கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அந்த ரத்த ஓட்டம் உங்களோட உடம்பு முழுசா கலக்கறதுனால இப்ப நீங்க ரொம்ப ரிலாக்ஸா இருக்கீங்க. மனம் ரொம்பவும் இலகுன ரொம்ப ரிலாக்ஸா இருக்கிறீங்க. அந்த ரிலாக்ஸேஷனோடய அப்படியே அமைதியா கவுச்சில உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய படிப்புக்கான முத்திரையை நீங்க உங்களோட மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய பீனியல் கிளாண்ட்ல கொண்டு வந்து நிறுத்துறீங்க. உங்களோட நெற்றி பொட்டுக்கிட்ட கொண்டு வந்து அந்த சிம்பிளை நிறுத்துறீங்க. அந்த சிம்பிள்ஸை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்க ஐஏஎஸ் தேர்வுல மாநிலத்துல முதல் மாணவரா வந்து நிக்கிறதா உங்களுடைய அந்த சிம்பிள் உங்களுக்கு காட்டும். அந்த சிம்பிள்ஸை மெதுவா கண்ணை மூடிட்டு உங்களோட நெற்றிக்கண்ணில் நிறுத்தி அந்த சிம்பிள் அப்படியே மெதுவா வரைய ஆரம்பிங்க. அப்படியே அந்த புத்தகத்தை அப்படியே நீங்களாவே மெதுவா வரையறீங்க. ஒரு வெள்ளை கலர்ல ஒரு புக்கு வரையறீங்க. அந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல அப்படியே கோல்டன் லெட்டர்ஸ்ல நான் ஐஏஎஸ் ஆகிறேன், நான் ஐஏஎஸ் தேர்வில் மாநிலத்து முதல் மாணவனாக வெற்றி பெற்றுள்ளேன் அப்படின்னு சொல்லி அதுல அப்படியே ஒரு கோல்டன் லெட்டர்ஸ்ல எழுதுறீங்க. அதுல அழகான ஒரு லோகோ ஒண்ணு இருக்கு. அந்த லோகோ வந்து அப்படியே ஒரு red colour with goldish colour கலந்து அப்படியே ஜொலிக்கிற மாதிரி ஒரு லோகோ. அந்த புத்தகத்தை அப்படியே வரைகிறத மட்டுமே நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுலயே முழு கவனத்தை செலுத்துங்க, வேற எதுவும் செய்ய வேணாம். அப்படியே அந்த கவனத்தை முழுமையா செலுத்திட்டே இருங்க. அப்படியே நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, கண்ணை மூடிட்டு உங்களுடைய முழு கவனமும் அந்த புத்தகத்தோடைய அந்த சிம்பிள், அந்த சிம்பிள்ஸ்ல மட்டும்தான் இருக்கணுமே தவிர வேற எதுலையுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது.
முழு கவனத்தையுமே அந்த சிம்பிள்ஸ்ல மட்டுமே செஞ்சுட்டுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு கண்ணை அப்படியே மெதுவா திறங்க. கண்ணை திறந்துட்டு உங்களோட மற்ற வேலையை பார்க்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மூணு தடவையாச்சும் இந்த பயிற்சி செய்யுங்க. இந்த பயிற்சி செய்யறதுக்கான நல்ல நேரம் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த பயிற்சி செஞ்சா கொஞ்சம் பவர் அதிகம். மற்றபடி ஆல்பா தியானத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எத்தனை நாள் இந்த மெடிடேஷன் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுல முக்கியமான விஷயம், நம்மளோட உடம்ப முழுசா ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு பிறகுதான் நீங்க அந்த சிம்பிளை கவனிக்க ஆரம்பிக்கணும். ரிலாக்ஸேஷன் பண்றதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. நீங்களாவே உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே ஒன்னு ரெண்டு பத்துல இருந்து ஜீரோ வர வரைக்கும் அப்படியே தலைகளா கவுண்ட் பண்றதாக நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். அந்த ஒவ்வொரு கவுண்டிங் ஆக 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 உங்களுடைய உடம்பு லேசாயிட்டு வரதாகவும் நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ்ல நீங்க பயன்படுத்தலாம். ஆனால் இப்ப நான் சொன்ன மெத்தட் இதை பயன்படுத்தினாவே நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ரிசல்ட் எங்களுக்கு இன்னும் பத்தல, ஒண்ணு வேணும்னா கூட எங்ககிட்ட கேட்கலாம். உங்களுக்கு அடுத்த மெத்தட் எது வேணாலும் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். நன்றி. ஆல்பா தியானத்துல எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. வாழ்க்கையில என்ன தேவையோ அது அத்தனையுமே அடையிறதுக்கு இந்த ஆல்பா தியானம் பயன்படும். திரும்பவும் சொல்றோம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரே நேரத்துல ஒண்ணுதான் நீங்க முயற்சி செய்யணும். ஒரே டைம்ல ரெண்டு மூணு நாள் நீங்க முயற்சி செய்யாதீங்க. ஒரு விஷயம் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அது முழுசா அடையிற வரைக்குமே வேற எதுலையுமே கவனத்தை செலுத்தாதீங்க. அது முழுசா கிடைச்ச பிறகுதான் அடுத்தது நீங்க செயல்படுத்தணும். நன்றி.